முதல்ல என்னுடைய வணக்கத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணியின் சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பாக கழகத்துடைய வெற்றி வேட்பாளராக உங்களிடத்தில் தலைவர் அவர்களால் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய முத்தமைகள் டாக்டர் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர் நம்முடைய கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்களால் அவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் எல்லாத்தவரும் முக்கியமா உங்களுடைய திருவண்ணாமலை மக்களுடைய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் என் அருமை சகோதரர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு நம்முடைய நம்முடைய வெற்றி சின்னம் திரு வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு பிரச்சார நிகழ்ச்சி அண்ணன் திரு கோபச்ச பிச்சாண்டி அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு மூபே கிரி அவர்களே அண்ணன் சரவணன் அவர்களே கழக மருத்துவர் அணியினுடைய மாநில துணைத் தலைவர் சகோதரர் திரு ஏபாபே கம்பன் அவர்களே வந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகளே மாநில இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே அனைத்து ஒன்றிய நகர பேரூர்களை வார்டு கழக செயலாளர்களே நிர்வாகிகளே அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே காங்கிரஸ் பேரக்கத்தை சேர்ந்த திரு குமார் அவர்களே விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த திரு நியூட்டன் அவர்களே வளர்மதி அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு வீரம்பத்ரன் அவர்களே சிவகுமார் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மூத்த முன்னோடிகளே பெரியோர்களே என் அருமை என் அருமை தாய்மார்களே சகோதரிகளே அக்காக்களே பாட்டிகளே தங்கைகளே உங்க அத்தனை பேருக்கும் இன்னும் சொல்ல முக்கியமா முத்தமிழிங்க டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் இங்கே வந்திருப்பது நம்முடைய வெற்றி வேட்பாளர் உங்கள் வேட்பாளர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்திருக்கேன் ஆனா உங்களுடைய வரவேற்பையும் எழுச்சியும் பார்க்கும்போது நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க முடிவு பண்ணிட்டீங்களா எந்த சின்னம் சத்தமா சொல்லுங்க எந்த சின்னம் கையை காட்டி சொல்லுங்க எந்த சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வர்ற ஏப்ரல் பத்தொன்பது அந்த தேதி வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும் செய்வீங்களா சென்ற முறை அ அண்ணாதுரைக்கு வாக்கு கேட்டு கருணாநிதியோட பேரை வந்திருக்கேன் சென்ற முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் இதே திரு உங்களுடைய வேட்பாளர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களை மூன்று லட்சத்தி ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சீங்க அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சிக்கிறேன் ஆனால் அவர் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் சிறப்பான பணிகள் உங்களுடைய குரலாக இந்த தொகுதியுடைய குரலாக இந்த தொகுதி மக்களுடைய குரலாக தினமும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கிறார் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் அதே போல இளைஞர்களும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் கழக பணியிலும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் அந்த நேவாவிலுக்கு ஒரு தம்பியை போல ஒரு தளபதியை போல அவர் அவர் பணி செஞ்சிருக்கிறார் அதனாலதான் தலைவர் அவர்கள் மீண்டும் அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் இந்த முறை நான் உங்கள்கிட்ட கேட்பதெல்லாம் சென்ற முறை வாங்க வாங்கின வாக்கு வித்தியாசம் மூணு லட்சத்தி ஐந்தாயிரம் இந்த முறை குறைந்தது சொல்லிட்டு போயிடக்கூடாது சரி சவால் விடுற சரி நான் உங்ககிட்ட சவால் விடுறேன் இந்த முறை குறைஞ்சது நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க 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 வச்சீங்க சொன்னா மட்டும் பத்தாவது செஞ்சு காட்டணும் உங்களுக்கு என்ன பத்தி தெரியும் நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன் எல்லாத்தையும் குறிப்பிடுத்து வச்சுப்பேன் என்னென்ன தொகுதியில எவ்வளவு வாக்கு வித்தியாசம் சவால் விட்டு வந்துட்டு இருக்கேன் திருவண்ணாமலையில நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மட்டும் நீங்க அண்ணாதுரை எவ்வளவு ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் மாசம் ரெண்டு முறை வந்து இங்கே உங்களோட தங்கி உங்களோட தொகுதி பிரச்சனைய நம்முடைய அண்ணன் ஏதவாளனோட சேர்ந்து நம்முடைய உங்களுடைய அண்ணன் திரு திரு அண்ணாதுரையோட சேர்ந்து உங்களோட தொகுதி பிரச்சனைய நான் சேர்த்து நான் தீர்த்து வைக்கிறேன் அதுக்கு நான் பொறுப்பு இப்போ ஏன் வாக்குறுதியை நான் கொடுத்துட்டேன் இப்போ உங்க வாக்குறுதியை நீங்க கொடுக்கணும் கண்டிப்பா ஜெயிக்க வைப்பீங்களா அதே போல கடந்த சட்டமன்ற தேர்தலில் அமைச்சர் அண்ணன் ஏஆர் வேல் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிருக்கீங்க அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நேரத்துல நான் வந்து ஒரு அமைச்சராகவோ ஒரு பேச்சாளராகவோ நான் இங்க வந்து திரு என்னுடைய சகோதரர் சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு வாக்கு கேட்க வரல நான் பெருமையா சொல்றேன் நான் கழகத்துடைய மாநில இளைஞர் செயலாளர் முன்னாடி தலைவர் அணி செயலாளராக இருந்தார் அதன் பிறகு அண்ணன் மு பே சாமிநாதன் அவர்கள் செயலாளர் இருந்தாங்க மாநில இளைஞர் செயலாளர் இப்போ நான் மாநில இளைஞர் செயலாளர் ஒரு மாநில இளைஞர் அணி ஒரு மாவட்ட இளைஞர் செயலாளருக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கிற அந்த அந்த உரிமையோடு வந்திருக்கிற நீங்க நிறைய இளைஞர் அணி தம்பிமார்கள் வந்திருக்கிறீங்க வந்திருக்கீங்களா இளைஞர் அணி தம்பிமார்கள் நீங்க அடுத்த இருபத்தி நாள் மோடி சொல்றாரு என்ன தெரியுமா சொல்றாரு திமுகவுக்கு தூக்கம் போயிடுச்சு சொல்றாரா இல்லையா திமுக தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு ஆமா எங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு நாங்க உங்களை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களே நாங்க உங்க வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நாங்க தூங்க போறது இல்ல எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தூக்கம் பார்க்காம நாங்க செய்ய தான் போறோம் உங்களை வீட்டுல போய் நிம்மதியாக தூங்க வைக்கிற வரைக்கும் நாங்க எங்களுடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்க தேர்தல் பிரச்சாரத்தை போறோம் இந்த நேரத்தில் நம்முடைய திருவண்ணாமலை தொகுதியில் நடைபெற்ற நன்றிமா மாலை போட்டுதான் நீ ஓட்டு போட்டு என்ன போட்ட என்ன போட்ட பேச முடிச்சு பேசி முடிச்சு இந்த திருவண்ணாமலை தொகுதியில நடைபெற்று வருகின்ற சிறு திட்டங்களை சின்ன சின்ன திட்டங்களை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்ற ரூபாய் முப்பத்தி எட்டு கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு அந்த வேலைகள் நடைபெற்று வருகின்றது ரூபாய் பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்வு அறை கட்டப்பட்டுள்ளது முதன்மை கல்வி அலுவலர் அலுவலக கட்டிடம் சிறப்பு கிடங்கு ரூபாய் இருபது கோடிக்கு கட்டப்பட்டுள்ளது கலைஞரவர்கள் ஒவ்வொரு தேர்தல் போதும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்வார் சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் செஞ்சு காட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரும் தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்கிறார் அவரும் செய்வார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கார் அதுல சில தேர்தல் அறிக்கை தேர்தல் வாக்குறுதி மட்டும் இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் நெல் அரிசி வியாபாரிகளுக்கு ஊக்கம் தரும் வகையில ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும் பத்தாண்டுகளாக நிறுத்தப்பட்டுள்ள திருவண்ணாமலை சென்னை தினசரி ரயில் பொதுமக்களுடைய நலன் கருதி மீண்டும் இயக்கப்படும் திருவண்ணாமலை நகரம் ஆன்மீகம் மற்றும் விவசாயத்தை சார்ந்து அமைந்துள்ளதால் நகர வளர்ச்சிக்கு தடையாக அமைய இருக்கும் புதிய ரத்து செய்யப்படும் திருப்பத்தூர் திருவண்ணாமலை இடையே ரயில் சேவை தொடங்கப்படும் இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார் அது மட்டும் அல்லவா இன்னும் தேர்தல் அறிக்கையில பல விஷயங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் வேலை நானூத்தம்பது ரூபா இருந்துச்சு இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ரூபா இப்ப தேர்தல் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நாடக ஆடுறாரு என்ன நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாரு ஏமாந்தர் அதிகமா திருப்பி ஜெயிச்சு வந்தாங்கன்னா ஐநூறு ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நூறு சதவீதம் கேஸ் சிலிண்டர் வேலை ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்னு தேர்தல் வாக்கு சொல்லியிருக்கிறார் அது மட்டும் இல்ல பெட்ரோல் பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு எழுபத்தி ரூபாய்க்கு பெட்ரோல் ஒரு லிட்டர் கொடுப்பேன் சொல்லி இருக்கிறார் தேர்தல் வாக்குறுதி டீசல் ஒரு லிட்டருக்கு அறுபத்தி ரூபாய்க்கு கொடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள் அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல்கேட் சுங்கச்சாவடி இருக்கு பாத்தீங்களா அத்தனை டோல்கேட்டும் அகற்றப்படும் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் இதெல்லாம் தலைவர் சொல்லி இருக்கிறாரே செய்வாரா மாட்டாரா அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா

சொன்னாரா செஞ்சாரா இப்போ நான் நாலு நாளா தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கேன் எங்க பார்த்தாலும் இந்த பிங்க் பஸ் தான் நார்மல் பஸ் விட பிங்க் பஸ் தான் அதிகம் அது இந்த பிங்க் பஸ் பாத்தீங்கன்னா வெறும் மகளிர் தான் அதுவும் மகளிர் கிட்டதாமா கத்துக்கணும் ஒரு திட்டத்தை எப்படி அமல்படுத்தினா எப்படி உபயோகப்படுத்தணும்னு எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்தணும்னு மகளிர் தான் கத்துக்கணும் நம்ம ஏன் தெரியுமா சொல்றேன் இந்த மூணு வருஷத்துல மட்டும் நானூத்தி கோடி முறை பயணம் பண்ணியிருக்கீங்க எவ்வளவு முறை நானூத்தி அறுபது கோடி முறை நான் ஒண்ணும் உங்களுக்கு கிண்டல் பண்ணல நகைச்சுவைக்காக சொல்லல அந்த திட்டத்தோட வெற்றியை தான் எப்ப ஒரு திட்டத்தை மக்கள் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அப்பதான் அந்த திட்டம் உண்மையான வெற்றி பெறுதுன்னு அர்த்தம் இந்த திட்டத்தின் மூலமா மகளிர் ஒவ்வொருத்தரும் மாசம் எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க அதே மாதிரி இன்னொரு திட்டம் புதுமை பெண் அப்படிங்கிற திட்டம் இது நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் பெண்கள் படிக்கணும் ஸ்கூலுக்கு வரணும் ஸ்கூல் படிச்சா மட்டும் பத்தாது கல்லூரிக்கு போகணும் காலேஜுக்கு படிக்கணும்னு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து மாணவிகளும் கல்லூரியில போய் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்வி தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் மூலம் இதுவரைக்கும் மூணு லட்சம் மாணவிகள் இல்ல பயன்பெற்று இருக்கிறாங்க இன்னொரு திட்டம் ஒன்னாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க காலையில சீக்கிரமா வகுப்பு முதல் ஐந்து காலையில பள்ளிக்கூடத்துக்கு போன கிளாஸ்க்கு போடுறதுக்கு முன்னாடி முன்னாடி என்ன காலை உணவு திட்டம் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு காலை சுட்டு உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பாடம் இப்ப அனைத்து பெற்றோர்களும் வாழ்த்துறாங்க தைரியமா அனுப்புறாங்க என் குழந்தை பார்த்துக்கிறதுக்கு திராவிட மாடல் அரசு இருக்கு என் குழந்தைக்கு சாப்பாடு விட்டுறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்காரு இதுவரைக்கும் ஒவ்வொரு நாளும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று அதே மாதிரி இல்லாததுக்கு முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் இது தேர்தல் கீழே நம்ம சொன்ன திட்டம் இந்த திட்டத்தையும் நாம செய்ய மாட்டோம் சொன்னாங்க எதிர்க்கட்சி ஆனா நம்முடைய தலைவர் செஞ்சு காட்டிட்டார் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல போய் சேர்ந்துட்டு இருக்கு இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க வெறும் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தான் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறவங்க இதுவரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் பயன்பட்டு இருக்காங்க நான் இந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன் உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு சில சில பேருக்கு எனக்கு தெரியும் பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு என் வீட்டுக்கு வரல எதிர் வீட்டுக்கு வந்துருச்சு எனக்கு வரல அப்படின்னு சின்ன சின்ன குறைகள் இருக்கு நான் இந்த நேரத்தில் அந்த வாக்குறுதியை கொடுக்குறேன் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த அத்தனை பிரச்சனையும் களையப்பட்டு தகுதியுள்ள அந்த அனைத்து ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் அந்த ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குகின்ற அந்த திட்டத்தை நான் உறுதிமொழி கொடுக்கிற கண்டிப்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுப்பார்கள் நாம நம்முடைய திட்டத்தில சொல்றோம் நம்முடைய சாதனை எல்லாம் சொல்றோம் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி நேற்று முன்தினம் திருச்சிக்கு வந்தார் திருச்சியில வந்து பேசினாரு என்ன பேசினாரு உதயநிதிக்கு வேற வேலையா இல்ல எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் கள்ள காட்டுறாரு தேர்தல் வந்தா போதும் கல்ல ரெடியா வச்சிருந்தா கல்ல தூக்கி காட்டுறாரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த கல்ல நான் தரமாட்டேன் இப்ப சொல்ற அவர் சொல்றாரு என்ன தெரியுமா சொல்றாரு உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல ஆ உன்னா எடுத்த உடனே கல்ல எடுத்து காட்டுறாருன்னு நான் சொல்றேன் நானாவது எய்ம்ஸ் இருக்கக்கூடிய கல்லதான் தூக்கி காட்டினேன்

அந்த நிகழ்ச்சியில் எடுத்த போட்டோ இப்படி பல்ல காட்டிக்கிட்டு மாநிலத்துடைய உரிமை ஒளி உரிமை நிதி உரிமை நிதி உரிமை உங்களுக்கு தெரியும் சென்னையில போன டிசம்பர் டிசம்பர் மாசம் மிக்சாம் புயல் அடிச்சது மிகப்பெரிய பாதிப்பு சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் அதே மாதிரி சென்னை தென் மாநிலங்கள்ல திருநெல்வேலி தூத்துக்குடி இத்தனை ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள் பெஞ்சிச்சு ஆனா யாரு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்ச இல்ல முதலமைச்சர் உட்பட முதலமைச்சர் எத்தனை பேர் களத்துல நின்று மக்கள் பணி ஆட்டணும் ஒரு மோடி அவர்கள் எட்டி பார்த்தாரா சென்னை பக்கம் வந்தாரா இப்போ பத்து நாளா வராரு ஏன் வராரு வெறும் தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்காக வராரு ஒன்றிய நிதியமைச்சரை மட்டும் அமைச்சாரு அந்த அம்மா வந்து ரெண்டு நாள் சுத்தி பார்த்துட்டு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஒரு முதலமைச்சரா தார்மீக உரிமையோட நம்முடைய முதலமைச்சர் கேட்டார் இருபத்தி ஏழாயிரம் நான் வெறும் ட்ரெய்லர் தான் மெயின் இன்னும் பத்து நாள்ல பின்னாடி வருது அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவாரு ஆனா இந்த தொகுதியில இருந்து அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வீடா போய் சென்று ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு ஒவ்வொரு தெருவா போய் இந்த பிரச்சாரத்தை செஞ்சு இந்த பத்து ஓட்டுக்கு நான் பொறுப்பு இந்த ரெண்டு வீட்டுக்கு நான் பொறுப்பு இந்த பத்து தெருவுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு நீங்க உங்களுக்கு இந்த பொறுப்பை பிரிச்சுகிட்டு அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு பத்தொன்பதாம் தேதி அன்னை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கிறதுக்கு நீங்கதான் வாக்குறதுக்கு கொடுக்கணும் செய்வீங்களா வருகின்ற ஜூன் மூணாம் தேதி உங்களுக்கு தெரியும் யாரோட பிறந்தநாள் முத்தமிழகன் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்தநாள் ஆஹ் நூத்தி ஓராவது பிறந்த நாள் ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நாம முத்தமலிங்க டாக்டர் கலைஞருக்கு நூறாவது பிறந்த நாள் பரிசை இதை விட நாற்பதுக்கு நாற்பது வெற்றிங்கிறது ஒரு பரிசு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியுமா கொடுத்துருவோமா நிச்சயமா செய்வோமா உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பலோட கேட்கிறேன் வாசலோட கேட்கிறேன் ஒரு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் மிகப்பெருமையா சொல்லணும் தலைவருடைய மகளாக இருந்து கேட்கிறேன் இன்னும் இருந்து கேட்கிறேன் உதயசூரியன் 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 உங்களுடைய வெற்றி வேட்பாளர் திரு சி என் அண்ணாதுரை அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இல்ல நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி தன்னுடைய மகளுக்கு பெயர் வைக்க அப்பா ஜான் பாஷா அம்மா ஜீனத் மகளுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறாங்க மகள் பெயர் வேற